Hello viewers, Baakiyalakshmi today episode. வீட்டுக்கு வந்த ராதிகா இருந்துட்டு கோபி பாக்கிய கொடுத்த அந்த ஷெடியூல் முடிய போது நம்ம இன்னைக்கு வீட்டை விட்டு போய் ஆகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கா ராதிகா? ஆமாம், நாளையோட அவங்க கொடுத்த அந்த கெடு முடிய போது நம்ம வீட்டை விட்டு போகிறது தான் நல்லது, மறுபடியும் நம்ம இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது இல்லையா கோபி அப்படின்னுவாங்க. கேட்ட உடனே பாக்கியா எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. ஈஸ்வர் இருந்துட்டு கோபி நீ எங்கேயும் போகக்கூடாது, நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராதிகா இருந்துட்டு கோபி இல்லை நம்ம இங்கே இருக்கிறது அது சரியாக வராது கோபி, நம்ம போகிறதா எல்லாருக்குமே நல்லதுன்றாங்க. ஏன்னா இங்கே இருந்துட்டு அதை தேவையில்லாத பிரச்சனை தானே கோபின்றாங்க, அதுக்காக தானே இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கா அப்படின்ட்டுலாம் அந்த இடத்துல சில விஷயங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கோபிக்கு ராதிகா என்ன ராதிகா இது, கோபி நம்ம போகணும் அவ்வளோதானே வாங்க, டாடி நீங்கள் போகக்கூடாது, இப்போ தான் நான் சந்தோஷப்பட்டேன், நீங்கள் எங்கள் கூட இருக்கி இருக்கீங்கன்ட்டு அதுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோபி வந்து ரூமுக்கு போகிறாங்க. ராதிகா கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ராதிகா இருந்துட்டு என்ன கோபி உங்களுக்கு இங்கே இருக்க பிடிச்சிருக்கா, என் கூட வர பிடிக்கலையா, எதுவாக இருந்தாலுமே டைரெக்டாக சொல்லிடுங்க கோபி, உங்கள் மனசில் ஒன்று வச்சுட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுன்னுவாங்க. நீங்கள் சொல்கிறத நான் என்ன கேட்கணும் கோபின்னுவாங்க. உங்களுக்கு இப்போ வர பிடிக்கல அதுதானே, அது ஓப்பனாக சொல்லிடுங்க கோபி அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், வரதா இருந்தால் பேக் பண்ணுங்க கோபின்னுவாங்க. அப்புறமா ராதிகா எல்லாம் பேக் பண்ணி வச்சுப்பாங்க. கோபிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன்னா வீட்டில் இருக்கவங்க இப்போ தான் சந்தோஷமாக இருக்காங்க, அவங்களுடைய சந்தோஷத்தை நமக்கு எடுத்த மாதிரி ஆகிடும்ட்டு கோபிக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு இருக்கு. அதை நினச்சி ரொம்ப கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க கோபி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி வேறு வழி இல்லை அப்படின்னு கோபி பண்ணிட்டு இருக்காங்க.
பேக்
இன்னொரு பக்கம் இனியா ரூமில் கவலையோடு இருக்காங்க தூங்காமல். இங்கே பாரு இனியா, நான் ஒன்று சொல்லட்டுமா? என்ன மம்மி அட்வைஸ் ஆன்றாங்க. இங்கே பாரு அட்வைஸ் இல்லை, உன் அப்பா அவங்கள நம்பி கல்யாணம் பண்ணாங்க, அப்பா அவங்க கூட இருக்கிறது தான் சரிப்பட்டு வரும், இதை நாம் கட்டாயப்படுத்தி இங்கே இருக்க வைக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தியா, அது ரொம்ப ரொம்ப தப்பு இனியா, அது ஏன் உனக்கு சொன்னால் புரிய மாட்டேங்குது, எனக்கு புரியுதோ இல்லையோ அப்புறப்பட்ட விஷயம், தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசி என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்காத மாட்டாங்க, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, எல்லாமே நான் உன்னுடைய நல்லதுக்காக தானே சொல்லிட்டு இருக்கேன் இனியா, அப்புறம் ஏன் நீ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ஆமாம் நான் புரிஞ்சுக்க தான் மாட்டேன், இப்போ உங்களுக்கு என்னம்மா பிரச்சனைன்றாங்க. நீங்கள் பண்ணுறது சரியா இருக்கா சொல்லுங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியாவே இல்லை அப்படின்றலாம் சொல்லிட்டு இனியா பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காங்க பாக்கியா கிட்ட. பாக்கியா எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. அடுத்த நாள் எல்லாரும் ஆளில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ராதிகா எல்லாமே பேக் பண்ணிட்டு கீழே வராங்க. கோபியும் வராங்க. உடனே கோபி என்ன முடிவெடுத்திருக்க, அவ சொன்னான்றதுக்காக நீ அவ கூட போக போறியா, உனக்கு நான் முக்கியமா அவ முக்கியமா அப்படின்ட்டுலாம் ஈஸ்வரி ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க.
முடிவு
கோபி இருந்துட்டு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாது, ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ராதிகா இருந்துட்டு கோபி ஒரு நல்ல முடிவு எடுங்க கோபி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கோபிக்கு போகவே விருப்பம் இல்லை, ரெண்டு மனுஷாவே இருந்துட்டு இருக்காங்க. கோபி என்னதான் முடிவெடுக்க போறாங்க, தன் அம்மா கூட இருக்க போறாங்களா, மனைவி ராதிகா கூட இருக்க போறாங்களா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.